புதுயுகம் நேயர்களுக்கு வணக்கம். இந்த அழகான காலை பொழுதுல நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சி வாயிலாக உங்க எல்லாரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்றைக்கு நம்ம நேரம் நல்ல நேரம் நிகழ்ச்சியில நமக்கு இருக்கக்கூடிய பல்வேறு ஜோதிடம், ஜாதகம், ஆன்மீகம், குறிப்பாக தாந்திரீகம் சார்ந்த நம்முடைய கேள்விகளுக்கும் சந்தேகங்களுக்கும் விளக்கம் அளிப்பதற்காக இணைந்திருக்கிறார் Sree Tantric Astrology நிறுவனரும் ஐந்து தரை தலைமுறை பாரம்பரிய தாந்திரீக ஜோதிடருமான டாக்டர் எஸ் Vijay Sethu Narayanan அவர்கள். அவரை நிகழ்ச்சிக்கு வரவேற்றலாம். சார் வணக்கம்.
வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன் சார், நீங்க?
இறைவனெல்லாம் நல்லா இருக்கும் மேம். ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே. அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரியநாசினி இஷ்டகாமப்பிரதாயினி வாராகி நமோஸ்துதே. இந்த அழகான வாய்ப்பளித்த புதுயுகம் தொலைக்காட்சிக்கும் நமது சனிக்கிழமை நிகழ்ச்சியை கண்டுகளிக்கும் அத்துணை ஆன்மீக நெஞ்சங்களுக்கும் என் சிறந்தாழ்ந்த வணக்கத்தை உரிதாக்கி மகிழ்கிறேன். ஓம் சிவ சிவ ஓம். வணக்கம் மேம்.
வணக்கம் சார். பிப்ரவரி மாதம் வந்து நீங்கள் தொடங்கி இருக்கிற அந்த ஸ்ரீ மகா வாராகி பீடம், அந்த ஈவெண்ட் எந்த அளவுக்கு நல்லபடியாக போச்சா, எத்தனை பேர் வந்திருந்தாங்க, அதை பற்றி சொல்லுங்கள் சார்.
ஷோர். இது முதல்ல வந்து நம்மளுடைய நேயர்கள் மற்றும் நம்மளை தொடர்ந்து சனிக்கிழமை நிகழ்ச்சியை வந்து ரெண்டாயிரத்தி பத்தொம்போதுலேருந்து ஃபாலோ பண்ணிகிட்டு இருக்கக்கூடிய அனைவருக்கும் நன்றி. ஏன்னா நான் உங்களுக்கு எல்லாருக்குமே ஒரு ஜஸ்ட் ஒரு இன்வைட்டாக நான் நம்மளுடைய புதுயுகம் டிவி மூலமாக கொடுக்கும்போது அவ்வளோ உங்களுக்கு என் மேலே அன்புங்கும்போது அது சொல்ல தெரியல, அந்த அளவுக்கு மகிழ்ச்சி, ரொம்ப மகிழ்ச்சி. அது வந்து ஒரு ஈவெண்ட்டுன்னு சொல்கிறத விட அது ஒரு கும்பாபிஷேக வைபவம். அந்த மூணு கால பூஜையும் ரொம்ப சிறப்பாக நடந்தது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், அதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லாருக்குமே மந்திரங்கள் சொல்லி கொடுக்கறதும் அபிஷேகங்கள் சொல்லி கொடுக்கறதும் இந்த கான்செப்டுக்காக தான் நம்ம வந்து அந்த இது வந்து ஸ்ரீ மகாவாராகி பீடம்ன்றது நம்ம பண்ணியிருக்கோம். அதில் தன ஆகர்ஷண கணபதியும் அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா திருச்செந்தூர் செந்தில் ஆண்டவரும் அதே போல் நம்ம மகாவாராகியும் பிரதிஷ்டை பண்ணியிருக்கோம். அப்படிங்கும்போது பஞ்சலோகத்தினால பண்ணியிருக்கோம். ஸோ ஒருவேளை நம்மளுடைய அன்பார்ந்த நேயர்கள், புதுயுகம் நேயர்கள் அப்படிங்கும்போது என்னைக்காவது உங்களுக்கு வாய்ப்புகள் இருந்தது நம்மளோட இடங்களுக்கு வந்து நீங்கள் பார்க்கணும்னு ஆசைப்பட்டால் தாராளமாக கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு eight double one zero eight double three triple zero eight double one zero nine double three triple zero. இது மட்டும் கிடையாது, பக்தி மட்டும் கிடையாது. அந்த இடத்துல வந்து பார்த்திங்கன்னா பொருளாதார ரீதியாக கீழ்நிலையில் இருக்கக்கூடிய நம்மளுடைய அன்பு மாணவ செல் செல்வங்கள், ஒன்றாவது படிக்கக்கூடிய மாணவர்கள்லேருந்து எட்டாவது படிக்கக்கூடிய குழந்தைகள் வரைக்கும் இலவசமாக spoken English, spoken Hindi, plus வந்து பார்த்திங்கன்னா ரோபோட்டிக்ஸ் சம்மந்தமான படிப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஓரியன்டேஷன் கோர்சஸ்லாமும் இலவசமாக நம்ம தரப்போகிறோம். ஸோ ஏன்னா படிப்பும் வேணும் ஞானமும் வேணுன்ற நல்ல ஒரு விஷயத்தில் பண்ணுறோம். அதேமாதிரி மெடிக்கல் கேம்ப்ஸ்லாமும் நிறைய பண்ண போகிறோம் நண்பர்களே. ஸோ எப்பயுமே உங்களுடைய ஆதரவு நமக்கு இருக்கணும்னு வேண்டி விரும்பி கேட்டுட்டு, என்னைக்காவது வாய்ப்புகள் இருந்ததுனாலும் நம்ம தூத்துக்குடி மாவட்டம் கோயில்பட்டியில் நம்ம முன்னாடியே ஹைவேஸ் கிட்டேயே பார்த்திங்கன்னா மகாவாராகி பீடம் சொன்னாலே வந்துடலாம் நண்பர்களே. அவசியம் நீங்கள் வர்றதுக்கு முன்னாடி மட்டும் சொல்லுங்கள், அதுக்கு தகுந்த மாதிரி அரேஞ்ச்மெண்ட்ஸ் பண்ணலாம் நண்பர்களே. நன்றி
ஒரு நல்ல ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்திருக்கீங்க சார். முதல்ல வாழ்த்துக்கள்.
நன்றி நன்றி
இன்னும் அடுத்தடுத்து இன்னும் நிறைய பேருக்கு நீங்கள் வந்து நல்ல விஷயங்கள் பண்ணணும்னு நினைக்கிறீங்க, அது அடையிறதுக்கும் வாழ்த்துக்கள் சார்.
நன்றி மேடம், நன்றி.
சரி, இப்போ வந்து தடை அப்படின்னு எடுத்துக்கும் போது எதிரிகள்னால ஏற்படக்கூடிய தடைகள், இல்லை கடன் தொல்லையினால ஏற்படக்கூடிய தடை. கடன் இருக்கு, நான் அதை அடைச்சிக்கிட்டே இருக்கேன், என்னால் வளர்ச்சி அடையவே முடியல, வருமானம் வருது ஆனால் கடன் அடைக்கிறதுலே சரியா இருக்கு, இல்லை என்னுடைய வளர்ச்சிக்கு வந்து தடையே என்னுடைய எதிரி தான், அது எனக்குமே தெரியுது அப்படின்ற பட்சத்தில் ஜாதக ரீதியா இது என்ன மாதிரியான அமைப்புல வருது சார்?
முதல்ல தடை அப்படின்னா இது வந்து கால வர்த்தமானம்னு சொல்லுவோம். அப்படின்னா இது காலத்திற்கு தகுந்த மாதிரியும் அதே போல் வந்து பார்த்திங்கன்னா அவரவர் வயதை பொறுத்தும். இப்போ தடைன்னா ஒரு குழந்தை இருக்கும், ஒரு சின்ன குழந்தை இருக்குன்னா அவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா குழந்தைகள் நான் பேசுகிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய கல்வி படிப்பு படிச்சுட்டு இருக்கக்கூடிய குழந்தைகளுக்கு கான்சன்ட்ரேஷன் லெவல் கூட அதை கூட நம்ம தடைன்னு சொல்லலாம். அடுத்தது வந்து படித்து முடித்து வரக்கூடிய அமைப்பில் வேலை கிடைக்கிறது கூட தடைன்னு சொல்லலாம். அப்போ இந்த மாதிரி விஷயங்கள்ல இது எல்லா வகையிலையுமே வரும். ஒரு கல்யாண தடைன்னு எடுத்துக்கலாம். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகிடும், கல்யாணம் ஆனதுக்கப்புறம் குழந்தை பிறக்கிறதுக்கு தடையாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி எல்லா வகையிலையுமே நம்ம இதை ஒரே ஒரு விஷயத்தில் வச்சு அடைக்கக்கூடாது. பட் இருந்தாலும் இந்த மாதிரி விஷயங்கள் எப்படி இந்த ஜாதகத்தில் வரும் அப்படின்னா சிம்பிளுங்க. இந்த மாதிரி விஷயங்கள் இருந்தால் இதில் நம்ம ஜென்ரலைஸ்டாகவே நம்ம இதை எடுக்கக்கூடாது. நம்மளுடைய சுயஜாதகத்துக்கு சில பேர் சொல்லுவாங்க, இது சனி இப்படி இருந்தால் தாங்க அப்படி இருக்கும். கிடையவே கிடையாது அன்பர்களே. இதனால எந்த ஒரு பிளானட்டும் ரொம்ப சூப்பரான பிளானட்டுன்னு சொல்ல முடியாது, எந்த ஒரு பிளானட்டுமே கெட்ட பிளானட்டுன்னு சொல்ல முடியாது. பட் அவங்களுடைய ஜனனகால ஜாதகத்தில் இப்போ நான் அடிக்கடி நிகழ்ச்சியில் சொல்லிகிட்டே இருப்பேன் பாருங்களேன், சூரியன் சந்திரன் இந்த மாதிரி விஷயங்கள், இந்த மாதிரி அமைப்பில் இருக்கக்கூடிய குரு, இவங்க எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா சூரிய குடும்பத்தை சேர்ந்தவர்கள், அதாவது ஒளி பொருந்திய கிரகங்களை சேர்ந்தவர்கள். அதே மாதிரி இந்த சனி சுக்கிரன் இவங்கெல்லாம் பார்த்திங்கன்னா ஒளி அற்ற கிரகங்கள், சரிங்களா? அப்போ அந்த சூரியன் கொடுக்கக்கூடிய எமிஷன் ஆஃப் லைட்டை வச்சு தான் இவங்களுடைய தன்மைகள் இருக்கும், இவங்களோட தன்மைகள் எல்லாமே வேறையாக இருக்கும். அப்போ இந்த ரெண்டு பேட்டர்னுமே சேராமல் இருந்தாலே, சரிங்களா, அப்போ தான் சூரிய குடும்பம்னா சூரிய குடும்பத்தோட அமைப்பில் இருக்கவங்க அப்படியே ஒன்று சேர்ந்தே போயிடணும். இப்போ அதே மாதிரி சனி பகவானோட குடும்பம் சுக்கிரனோட குடும்பங்கள் சேர்ந்துருக்கும் போது அவங்களே அவங்களுக்குள்ளே சேர்ந்து போயிட்டாலே பாதி தடைகள் வராது. எனினும் இது எல்லாருமே ஒரே மாதிரி அப்படியே போயிடுவாங்களா, ரெட் கார்பெட்டில் போயிடுவாங்களான்னா அவங்க ஜனனகால ஜாதகத்தில் இதுக்கு தகுந்த மாதிரி, அதாவது அந்த புத்திநாதன் வரக்கூடிய ஆப்போசிட்டில். இப்போ ஒரு உதாரணத்துக்கு எடுத்துக்கலாமே, ராகு மகாதசையில் இப்போ நீங்கள் ராகு மகாதசையில் சனி வந்து ரொம்ப கெட்டவர்னு வச்சுக்கோங்க அந்த ஜாதகத்துக்கு. அப்போ அந்த புத்தி காலங்கள்லாம் வரும்போது தொடச்சிரும். தொடச்சிரும்னா அது ஒரு வழி காட்டும், சரிங்களா? அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா சந்திரனும் சனியும் சேரக்கூடிய காலங்கள் எப்பயுமே நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கணும். சந்திரனுக்கும் சனிக்கும் ஆகாது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா செவ்வாய் சனிக்கு சரியாக வராது, புதன் சந்திரன் சரியாக வராது. இதெல்லாம் பேசிக்கான பேட்டர்ன்ஸ் பாருங்கள். சனிக்கும் சூரியனுக்கும் ஆகாது. இந்த மாதிரி பேட்டர்ன்ஸ் ஒருங்கிணைஞ்சு இருந்துக்கக்கூடிய அமைப்புகளோ அந்த காலங்களில் தசாநாதன் புத்திநாதன் சேரக்கூடிய காலங்கள் வரும்போது தடை வருங்கிறதுல மாறுபட்ட கருத்து கிடையாது. பட் எதிரின்னு வரும்போது அதை பற்றி நம்ம டீட்டெயிலாக பேசலாம் நண்பர்களே.
ஸோ நீங்கள் வந்து தாந்திரிக ஜோதிடர் அப்படிங்கிறதுனால உங்களுடைய பெர்ஸ்பெக்டிவ் வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும், உங்களுடைய அனலைசிங்குமே வந்து ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறது நம்மளுடைய நிகழ்ச்சியில் பார்க்க முடியுது.
யா யா ஷூர்.
இந்த மாதிரியான தடைகளுக்கான அந்த பேட்டர்ன்ஸ் வந்து சொன்னீங்கல்ல, இதுக்கான வழிபாட்டு முறைகள் அப்படின்னு இருக்கா? இதுலேருந்து நம்மளால வந்து தப்பிச்சுக்க முடியுமா சார்?
நூற்றுக்கு இரநூறு பர்சன்ட் ஒரு என்னுடைய மூதாதையர்கள் சொல்கிற விஷயத்தை தான் பணிவாக சொல்கிறேன், யாரும் தவறாக நினைக்கக்கூடாது. ஒரே ஒரு விஷயம் மட்டும்தாங்க பண்ண முடியாது, பிறப்பு இறப்பு, சரிங்களா? அது வந்து மேலே இருக்கக்கூடியவர் தீர்மானிக்கக்கூடியது. அப்படிங்கும்போது மித்த எந்த ஒரு விஷயங்களாக இருந்தாலும் எப்பயுமே நல்லா புரிஞ்சுக்கணும், நவகிரக நாயகர்கள் உண்மையே. அப்படின்னு ஏன் நான் நாயகர்கள்னு சொல்கிறேன்னா, நம்ம வந்து அவங்களுக்கு கட்டுப்பட்டவங்க தான். இருக்குன்னு சொன்னாலும் இருக்குது, இல்லைன்னு சொன்னாலும் இருக்குது, சரிங்களா? ஏன்னா நம்ம செய்த புண்ணிய பாவத்திற்கு தகுந்த மாதிரி தான் கிரக அடைவுகள் அந்த சுயஜாதகத்தில் இருக்கும். அப்போது அந்த மாதிரி அமைப்பில் நம்ம எது வேணால் பண்ணலாமா? இதுக்கு நம்ம பச்சைக்கல் மஞ்சக்கல் போட்டால் மாறிடும், வாஸ்துபடி கிழக்கில் இருக்கிறத அப்படியே லைட்டாக டில்ட் பண்ணால் மாறிடும்னு சொன்னால் அதெல்லாம் கிடையாது நண்பர்களே, அதில் கிடையாது. அப்போ நம்மளுடைய சுயஜாதகம் தான் பேசும். அப்போது இந்த மாதிரி விஷயங்களில் நீங்கள் உணரணும். என்ன மாதிரி விஷயங்கள் உணரணும்? ஜனனகால ஜாதகத்தை பார்த்து அந்த நேரங்களில் நீங்கள் எந்த தெய்வத்தை வழிபடணுமோ புரிஞ்சுக்கணும். அண்டத்தில் இருக்கும் ஈசனை பிண்டத்தில் உணரணும். இதில் குதிரை ஓடுற படத்தை பார்த்தா சரியாக போயிடும், இந்த பூனைக்குட்டி படத்தை பார்த்தா சரியாக போயிடும் அப்படின்னு சொல்லிலாம் சில பேர் தாந்திரிகம்னு சொல்கிறாங்க. தாந்திரிகம்ன்றது தந்திரி பூஜைகள்ங்கிறது வேறு, வைதிக பூஜைகள்ன்றது வேறு. இந்த மாதிரி விஷயங்களை இந்த பூஜைகளை நீங்கள் கற்றுக்கொள்ளும் பொழுது, உங்கள் சுயஜாதகத்தை வைத்து கற்றுக்கும் பொழுது, இந்த நவநாயகர்களுக்கெல்லாம் தலைவர்கள் யாருன்னா சுவாமி தான். அப்போ அந்த மாதிரி வழிபாடுகளை நீங்கள் கற்றுண்டு அதுக்கு தகுந்த மாதிரி பூஜைகள் பண்ணும்போது, அதே மாதிரி பரிகாரன்றது எப்பயுமே பண்ணக்கூடாது, நல்லா புரிஞ்சுக்கணும். பூஜைகள் என்பது வேறு, பரிகாரம் என்பது வேறு. அப்போது விதியை மதியால் வெல்லலாம், அதற்கும் ஜாதகத்தில் இடம் இருந்தால்தான். அந்த மாதிரி விஷயங்களை செய்யும் பொழுது கண்டிப்பாக அது எப்பேற்பட்ட பிரச்சனைகளாக இருந்தாலும் தடைகளாக இருந்தாலும் அதில் ஜெயிச்சிடலாம்ங்கிறது அனுபவபூர்வமான உண்மை என்பர்களே.
சார், தடைகளை பற்றி பேசிகிட்டு இருந்தோம். எதிரிகளால் ஏற்படக்கூடிய தடைகள். இப்போது எனக்கு ஒரு தனிப்பட்ட எதிரி இருக்காங்க அப்படின்னும் போது அதையுமே தெரிஞ்சுக்க முடியும், அதுக்குமே வந்து வழிபாட்டு முறைகள் நீங்கள் சொல்லி தருவேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. தனிப்பட்ட எதிரி என் வாழ்க்கையிலிருந்து போகிறதுக்கான வழிபாட்டு முறைகள்னா என்ன? நீங்கள் அந்த தாந்திரிகம் சார்ந்து எப்படி அதை சொல்கிறீங்க?
அதாவது அன்பார்ந்த நேயர்களே, இது நான் அடிக்கடி நீங்கள் என்னை ஃபாலோ பண்ணக்கூடிய டூ தௌசண்ட் நைன்டீன்லேருந்து பார்க்குறவங்க எல்லாத்துக்குமே நான் என்ன சொல்லுவேன், அவங்க எதிரியாக இருந்தாலும் நம்மளுக்கு பின்னாடி முதுகில் குத்துறவங்களா இருந்தாலும் சாஸ்திரத்தில் என்ன சொல்லுதுன்னா, அப்படி தெரிஞ்சாலும் நம்ம அவங்களுக்கு கெட்டதே செய்யக்கூடாது. நான் சொல்கிறத புரிஞ்சுக்கோங்க. ஏன்னா நம்ம அந்த நேரத்தில் விதியில் அவங்க மூலமாக நம்ம பாதிக்கப்படணும்னு எழுதப்பட்ட ரூல், சரியா? அப்படிங்கும்போது நம்ம என்ன நினச்சிக்கணும்னா, நம்ம கர்மாவை பாதியை தூக்கிடுறாங்கன்னு நினச்சி சந்தோஷம், ரைட்டு பேக் ஸ்டாப் பண்ணுறியா பண்ணிக்கோ சூப்பர் அப்படின்னு சொல்லிட்டு போயிடணும். இதுதான் உண்மையான விஷயம். பட் நான் என்ன சொல்கிறேன்னா, எதிரி நீங்களாக டிட்டர்மைன் பண்ணாதீங்க. டிட்டர்மைன் பண்ணாதீங்கன்னா சில பேர் பே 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 நமக்கு முன்னாடி கத்துவாங்க, சரிங்களா? பட் பார்த்தீங்கன்னா அவங்க உண்மையாகவே நல்லவங்களாக இருப்பாங்க, சரியா? கத்துறது மட்டும்தான் பெருசாக இருக்குமே ஒழிஞ்சு மனசளவில் கூட அடுத் உங்களுக்கு எதிரியாக இருக்க மாட்டாங்க. சில பேர் பார்த்தீங்கன்னா ஐயோ உங்களை மாதிரி உண்டா, ஐயோ தெய்வமே அப்படிலாம் பேசுவாங்க பார்த்தீங்கன்னா, ஆனால் விஷமாக இருக்கும். நான் சொல்கிறது புரியுதுங்களா? இதெல்லாம் நீங்கள் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க அன்பர்களே, சரியா? அதனால நீங்கள் டிட்டர்மைன் பண்ணாதீங்க. இதை விட அந்த டெக்னிக் தெரிஞ்சுக்கோங்க. நான் டெக்னிக் தெரிஞ்சுக்கோங்கன்னா I always tell people, சரிங்களா? அப்படிங்கும்போது ஒரு விஷயங்களை நீங்கள் கற்றுக்கும் போது சில கலைகள்லாம் கற்றுட்டிங்கன்னா, இதெல்லாம் அனுபவத்தில் சொல்கிறேங்க, நமக்கு தெரியும் அவங்க நம்மளை திட்டுறாங்க அப்படின்னு மனசுக்குள்ளே திட்டுறாங்க அப்படின்னு தெரியும். ஆனால் வெளியே பார்த்தீங்கன்னா ரொம்ப ஸ்வீட்டாக லவ்லி ஜப்லி அப்படின்லாம் பேசுவாங்க. ஸோ இந்த மாதிரி விஷயங்களை, இது ஒரு சுவாரஸ்யமான விஷயம் லைஃப், சரிங்களா? அப்படிங்கும்போது சில விஷயங்களை நீங்கள் கற்றுக்கும் பொழுது அதில் நீங்கள் எதிரின்னு நீங்கள் பார்க்குறத விட இதை ப்ளூரலாக பார்த்தீங்கன்னா இந்த கலியுகத்தில் இந்த மாதிரி ஆட்களை தான் நீங்கள் நிறைய சந்திப்பீங்க. இந்த மாதிரி விஷயங்களுக்கு தகுந்த மாதிரி உங்கள் ஜனன கால ஜா ஜாதகத்திற்கு தகுந்த மாதிரி நீங்கள் வழிபாடுகள் பண்ணும்போது, இந்த ஒன் டு ஒன் செஷன்ஸ் நீங்கள் வரும்போதும் சரி, எங்கிட்ட நீங்கள் ஒரு மாணவராக நீங்கள் படிக்கும் போதும் சரி, எத்தனையோ பேர் எவ்வளோ அக்ரஸிவாக இருந்தவங்க கூட இப்போ சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்க. சிரிக்க ஆரம்பிச்சிட்டாங்கன்னா ஏன்னா இந்த உலகத்தை நீங்கள் வேறு ஜேர்னரில் பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னா, சில கலைகளை பார்க்க ஆரம்பிச்சிட்டிங்கன்னா இன்னும் நீங்களாம் மாறலையாப்பா அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பு வந்து நீங்கள் பாட்டுக்கு உங்கள் வேலையை பார்த்துட்டு போயிட்டே இருப்பீங்க. அவங்க ப்ரொடெக்டிவாக இருக்கக்கூடிய தேவதா, தேவதான்னா அந்த தெய்வங்களை நீங்கள் வழிபடும் போது அவங்க நினச்சாலே அவங்களுக்கு என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்களுக்கு இருக்குமோ அது அது அவங்க அவங்களுக்கு தகுந்த மாதிரி அவங்க கொடுப்பாங்க. பட் இருந்தாலும் நம்ம பாட்டுக்கு நம்ம வேலையை பார்த்துன்னு நம்ம பாட்டுக்கு ஜாலியாக நம்ம ஒர்க்கை பார்த்துட்டு இருக்கலாம் அந்த ஷார்ட் ஸ்பேன் ஆஃப் லைஃப்பில். இதுதான் யதார்த்த உண்மை அன்பர்களே.
இதுல என்னன்னா, எதிரின்னு சொல்லும்போது ஒரு பயமோ இல்லைன்னா ஒரு கோவம் இருக்கும். உங்களுடைய டெஃபினேஷன் கேட்கும்போது இது நிஜமாவே சிரிப்பு தான் சார் வருது.
Okay madam.
நம்ம தொடர்ந்து பேசலாம். ஒரு அழைப்பாளர் இருக்காங்க. வணக்கம், நேரம் நல்ல நேரம். உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
வணக்கம் மேடம், நான் கடலூர்லேருந்து பேசுகிறேன் மேடம்.
உங்க பேர் என்னம்மா?
குணசுந்தரி மேடம்.
சரிம்மா, யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்கே கேட்கணும் மேடம்.
பையனோட பேர் சொல்லிட்டு ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க, வயது சொல்லுங்க.
ஆதித்யவர்மன் சார் மேடம்.
சரி.
ஆதித்யவர்மன் நாலு பதினொன்று ரெண்டாயிரத்தி ஒன்று மேடம்.
ம் ம் ரெண்டாயிரத்தி ஒன்று. சரிம்மா, ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
ம் ரிஷபராசி, மிருகசீரிஷ நட்சத்திரம், கும்பலக்கணம்.
ம் என்ன லக்னம்மா?
கும்பலக்கணம்.
கும்ப லக்னம். சரிம்மா, என்ன கேள்வியோ கேட்கலாம்.
சார், நாங்கள் இது அவன் படிச்சுட்டு வெளிநாட்டுக்கு போகணுன்னு ட்ரை பண்ணிகிட்ருக்கான் மேடம்.
காலை வணக்கம்மா.
ஆ வணக்கம் சார்.
வணக்கம்மா. உங்கள்கிட்ட பேசினதில் உங்களை ஐயாலாம் வேணாங்க.
லைன் கிடைச்சதுக்கு ரொம்ப நன்றி ஐயா. உங்களுக்கு
நம்ம வந்து வந்து பார்த்திங்கன்னா உங்கள்கிட்ட பேசினது, என் அன்பு சகோதரிகிட்ட பேசினது ரொம்ப சந்தோஷம்.
ரொம் ரொம்ப
இந்த நிகழ்ச்சி முடிஞ்சதுக்கப்புறம் சாயங்காலம் அஞ்சு டு ஆறு பேசுங்கம்மா. நீங்கள் ஒரு இதுக்காக நம்ம நீங்கள் பேசினதுக்காக உங்களுக்கு ஒரு ஒரு கீ செயின், நம்ம வாராகி அம்மன் பதித்த ஸ்வர்ண வாராகி அம்மன் பதித்த ஒரு கீ செயின் தரேன்.
ஆ.
அதை எடுத்து உங்களுடைய கேஷ் பாக்ஸில் மட்டும் அதில் அந்த கீ செயினில் போடுங்க. தயவு செஞ்சு வண்டியிலலாம் மாட்டாதீங்க. அதே மாதிரி வாராகி அம்மனை விடாதீங்க. நான் சொல்கிறது எல்லாமே வாராகி அம்மனை வழிபடுங்கன்னு தான் சொல்கிறேன். வாராகி பேரை சொல்லக்கூடிய அந்த சாமியார்களை கும்பிடுங்கன்னு சொல்லலை. அப்படிங்கும்போது அதோட மூல மந்திரமான மகாவாராகி அம்மனோட மூல மந்திரமான ஓம் குண்டலி புரவாசினி சண்டமுண்ட விநாசினி பண்டிதஸ்ய மனோன்மணி வாராகி நமோஸ்துதே அஷ்டலக்ஷ்மி ஸ்வரூபிணி அஷ்டதாரித்ரிய நாசினி இஷ்டகாம பிரதாயினி வாராகி நமோஸ்துதே அப்படின்னு சொல்லி ராஜராஜ சோழன் ஐயாவுக்கு அகத்திய மாமுனிவர் சொன்ன இந்த மந்திரத்தை நீங்கள் ஜபம் பண்ண பண்ண பண்ணவே இந்த பையனுக்கு வெளிநாடு செல்லக்கூடிய அமைப்புகளும் உண்டு. பட் இந்த பையனுக்கு சில தடைகள் இருந்துகிட்ருக்கும். அதை ஜனனகால ஜாதகத்தை உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பார்த்துக்கிறதும், ஒருவேளை நீங்கள் முறையாக பணம் கட்டி வர முடிஞ்சால் எங்களை தொடர்பு கொள்ளுங்கம்மா. அதற்கு தகுந்த மாதிரி கைடன்ஸ் கொடுக்குறோம். அந்த பீரியட் ஆஃப் டயத்துக்குள்ளேயே நிறைய மாற்றங்கள் ஏற்படும்மா. நன்றி
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
கோப் திருவள்ளூர்லேருந்து கோபண்ணா பேசுகிறேங்க.
சொல்லுங்க சார், யாருக்காக கேக்குறீங்க?
என் மகள் ஜீவிதா பற்றி பேசலான்னு.
மகளுக்காக கேக்குறீங்களா? பொண்ணா பையனா?
மகன் மகள் மகள் பொண்ணு ஜீவிதா, உத்திராட நட்சத்திரம், தனுசு ராசி, தனுசு லக்னம்,
மகனுக்காக. சரி, பேர் சொல்லுங்க, ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க சார். சரி, என்ன வயதாகுது?
முப்பத்தாறு வயசு ஆகுதுங்க.
சரி, மகளுக்காக கேக்குறீங்க. முப்பத்தி சரி முப்பத்தி ஆறு.
ஆறு வயசு.
உங்க கேள்வியை கேட்கலாம் சார்.
ம மகளுக்கு ரெண்டாவது திருமணம் செஞ்சு வச்சேங்க.
ம்
அது ரெண்டு பேருக்குமே கோஆப்ரேஷன் இல்லாமல் ரொம்ப கஷ்டமாக இருக்குது.
ஐயா. காலை வணக்கம் ஐயா.
காலை வணக்கம்.
ஐயா, நீங்கள் இந்த விஷயங்களை பொறுத்த வரைக்கும் ஐயா, உங்கள் நான் அதுக்காக உங்கள் பெண்ணை தவறாக சொல்லலை. பட் இருந்தாலும் அவங்க ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்ட் நேச்சர், சரிங்களா? ஆமாண்ணா ஆமாம்மாங்க, இல்லைன்னா இல்லைம்மாங்க.
ஆமாம்
இந்த காலத்தில் கால வர்த்தமானம் சொல்கிற மாதிரிங்கய்யா, இன்றைக்கி இருக்கக்கூடியதில் ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கக்கூடிய விஷயங்கள்லாம் கொஞ்சம் ப்ராப்ளம்ஸை தான் ஐயா கொடுக்குது.
ஆமாம்.
பட் இந்த மாதிரி விஷயங்களில் வரும்போது அந்த லீனியன்சி வரக்கூடிய விஷயங்களுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னா, வியாழக்கிழமை வியாழக்கிழமை விடாமல் அவங்க செய்ய வேண்டியது ஒன்றா வந்து ஆஞ்சநேயரோட வழிபாடு பண்ணிகிட்டே வர்றதும், இல்லைன்னா வியாழக்கிழமை அருகாமையில் இருக்கக்கூடிய சிவாலயத்துக்கு போயிட்டு அட்லீஸ்ட் ஒரு நூறு மில்லி செக்காட்டின நல்லெண்ணெய், சரிங்களா? அந்த செக்காட்டின நல்லெண்ணெயை கர்ப்ப கிரகத்தில் கொடுத்துட்டே வர சொல்லுங்கள். உட்காந்துட்டு வெறும்னா குடுகுடுன்னு ஓடி வந்துடக்கூடாது. ஒருவேளை ஆஞ்சநேய சுவாமி கிட்ட போகிறாங்க அப்படின்னா ஆஞ்சநேயருக்கு முன்னாடி உட்காந்து ஸ்ரீராம ஜெயம்னு ஒரு நூற்றி எட்டு தடவை எழுத சொல்லுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம ஒருவேளை ஆஞ்சநேய சுவாமி கோயிலுக்கு பக்கத்தில் இல்லைன்னா பழமையான சிவாலயத்துக்கு நேராக அந்த நூறு மில்லியோ ஐம்பது மில்லி எண்ணெயை கொடுத்துட்டு அங்கே முன்னாடி இப்போ சுவாமிக்கு முன்னாடி உட்காந்து சிவம் காக்கும் சிவம் வெல்லும், சிவம் காக்கும் சிவம் வெல்லும் ஜபம் பண்ண சொல்லுங்கள். ஜபம் பண்ண சொல்லும் போது கண்ணை திறந்து கொண்டு இந்த சின்முத்திரை அணிந்து சின்முத்திரையை அணிந்து சம்மணங்கால் போட்டு கீழே உட்காந்து அமைதியான நிலையில் பண்ண சொல்லுங்கள். இதை அவங்க தொடர்ந்து அவங்கள செய்ய சொல்லுங்கள். இது ஒரு ஆறு வியாழக்கிழமை செய்கிறதுக்குள்ளேயே நிறைய மாற்றம் இருக்கும். அந்த இடப்பட்ட காலங்களில் உங்களுக்கு அந்த ஒரு அஞ்சு நாள் கணக்கு மாத கணக்கு வந்ததுன்னா அந்த டயத்தில் தள்ளி போகிற மாதிரி இருந்துச்சுன்னா அடுத்த வாரம் பண்ண சொல்லுங்கள். இதை தொடர்ந்து செஞ்சுட்டு வாங்க, நிறைய மாற்றம் வரும். பட் எனினும் ஜனனகால ஜாதகத்தை முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னா எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். அப்படி இல்லைன்னா உங்களுக்கு அருகாமையில் உங்களுக்கு பிடிச்ச ஜோதிடரிடம் போய் பாருங்க ஐயா. இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கள். உங்களுக்கு அழகான ஒரு ஸ்வர்ண வாராகி அம்மனோட ஒரு கீ செயின் உங்களுக்கு நீங்கள் லக்கி காலராக பேசினனால உங்களுக்கு இலவசமாக உங்கள் வீட்டுக்கு நம்ம அனுப்பி வைக்கிறோம் ஐயா. நன்றி.
வணக்கம் மேடம்.
வணக்கம்மா, உங்க பேரு, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
நான் திருச்சி மாவட்டத்துலேருந்து பேசுகிறேன் மேடம்.
உங்க பேர் என்னம்மா?
என் பேர் சந்திரா.
யாருக்கா கேக்குறீங்க?
என் பையனுக்காக கேட்குறேன் மேடம்.
பையனோட பேர் சொல்லிட்டு ராசி, நட்சத்திரம், லக்னம் சொல்லுங்க.
பையன் பேர் சந்தோஷ்.
ம்
ராசி பூரட்டாதி நட்ச பூ கும்பராசி பூரட்டாதி நட்சத்திரம்,
சரிம்மா.
மீன லக்கணம்.
ம் என்ன வயதாகுது?
முப்பத்தி முப்பத்தி ஒம்பது மேடம்.
சரி, உங்க கேள்வியை கேட்கலாம் சார் கிட்ட.
சார் வணக்கம் சார்.
காலை வணக்கம் சந்திரா மேடம். திருச்சி மாவட்டம், எந்த ஊர் நீங்கள்?
நாங்கள் முசிறி முசிறிங்க சார்.
சூப்பர், சொல்லுங்கள் உங்கள் கேள்வி கேளுங்க.
பையனுக்கு வேலையும் நிரந்தரமாக இல்லை. கல்யாணத்தில் இன்னும் கல்யாணம் பண்ணி கொஞ்சம் குழப்பமாகவே பிள்ளைங்க அவங்கவுங்க பாட்டில் தனித்தனியாக இருக்கிறாங்க. பிரச்சனை குடும்பத்தில் குழப்பமாகவே இருக்குது.
ம்
என்ன பண்ணுறதுன்னு தெரியாமல் பையன் புலம்பிக்கிட்டே இருக்கிறான்.
ம்
என்ன பண்ணுறதுன்னு தெரியலைங்க சார்.
அவருக்கு குழப்பம் வேறு யாரும் கிடையாது, அவரை சுற்றி இருக்கக்கூடிய நபர்கள் தான் அவருக்கு குழப்பம். அதாவது நல்லவங்களாக இருக்கலாம், இவ்வளோ நல்லவங்களாக இருக்கக்கூடாது, சரியா? அவங்க பையன் வந்து ரொம்ப நல்லவர் தான், சரியா? ஃப்ரெண்ட்ஸுன்னு சொன்னால் அவர் ஒரு விஷயம் சொல்லுவார், அவர் ஒரு ஃபீட்பேக் எடுத்துக்குவார், இவங்க சொன்னால் இவங்க ஒரு ஃபீட்பேக் எடுத்துக்குவார். இப்படி பண்ணும்போது தான் இவ்வளோ குழப்பம் வருதுமா. இதுக்கு உங்களை காப்பாற்றக்கூடிய வல்லமை திருச்செந்தூர் முருகனுக்கு உண்டு. அப்படிங்கும்போது திருச்செந்தூர் முருகனை இதுக்காக நீங்கள் இங்கே போங்க, பௌர்ணமிக்கு போங்க, அந்த பௌர்ணமிக்கு போனால் தான் நல்லது நடக்கும் அப்படியெல்லாம் இல்லைங்க. அவன் அருளாலே அவன் தாழ் வணங்கி அந்த மண்ணை மிதிக்கணும்னு திருச்செந்தூர் முருகன் என்னைக்கு நினைக்கிறாரோ அப்போ தான் நம்ம மண்ணை மிதிக்க முடியும். அதனால் இப்போ நான் சொல்ல சொல்லக்கூடிய காலத்துக்குள்ளே ஒரு பதினாறு நாளுக்குள்ளேயே உங்கள் பையனுக்கு ஒரு நல்ல நேரம் வரும் பட்சத்தில் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர சொல்லுங்கள். போகும்போது வெறும் கையாக போகாமல் வில்வத்தை எடுத்துக்கொண்டு அங்கே போய் திருச்செந்தூர் முருகனுக்கு போக சொல்லுங்கள். போகும்போது கையில் வச்சுருக்கும் போது ஓம் சௌம் சரவணபவ ஸ்ரீம் ஹ்ரீம் க்ளீம் க்ளௌம் சௌம் நமக அப்படின்னு சொல்லிட்டு அங்கே போய் சுப்பிரமணிய ஸ்வரூபமாக வழிபடாமல் செந்திலாண்டவர் ஸ்வரூபமாக, அவர் தான் மூலவர், சரியா? அப்படிங்கும்போது செந்திலாண்டவர் ஸ்வரூபமாக மனசுக்குள்ள ஸ்வரூபம்னா அந்த உருவமாக மனதுக்குள் நினைத்து அவரை வழிபட சொல்லுங்கள். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு போயிட்டு வர சொல்லுங்கள். அவர் ஒவ்வொரு முறையும் திருச்செந்தூர் முருகன் கோயிலுக்கு போயிட்டு வர வர மிகப்பெரிய மாற்றத்தை திருச்செந்தூர் முருகன் கொடுப்பார். இன்றைக்கி சாயங்காலம் அஞ்சு டு ஆறு கால் பண்ணுங்கம்மா. நீங்கள் கால் பண்ணதுக்காக உங்களுக்கு ஒரு அன்பு பரிசு.
உங்களுக்கு ஒரு இலவசமாக ஸ்வர்ண வாராகி அம்மனோட ஒரு கீ செயின் தருவோம். அது நீங்கள் பத்திரமா நீங்கள் கேஷ் வைக்கக்கூடிய இடத்துல பண்ணுங்கள். எப்பயுமே இல்லை இல்லைங்கிறத நீங்கள் சொல்லாதீங்க. மாதா பிதா குரு தெய்வம் அப்படிங்கும்போது நீங்கள் இல்லை அப்படின்னு சொல்லும் போது என்ன ஆகும்னா, என்னதான் இருந்தாலும் கோயில் கர்ப்ப கரு கருவறை எப்படியோ அது மாதிரி தான் உங்களுடைய கருவறையும். அப்படிங்கும்போது நீங்கள் நினைக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே அவங்களுக்கு போய் சேருமா. அதனால் நல்லா இருப்பார்னு மட்டும் நினைங்கம்மா. நல்லதே நடக்கட்டுமா. அந்த திருச்செந்தூர் முருகன் அவருக்கு துணையாக இருப்பார். நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. அடுத்த அழைப்பாளர் யாருன்னு பார்க்கலாம். வணக்கம், உங்க பேர் சொல்லுங்க, எந்த ஊர்ல இருந்து அழைக்கிறீங்க?
ஹலோ,
வணக்கம்மா, உங்க பேரு,
பேர் சொரூபராணி,
எந்த ஊர்ல இருந்து?
சென்னை.
சரி, யாருக்கா கேக்குறீங்கம்மா?
பையனுக்கு
பையனோட பேர் சொல்லிட்டு ராசி நட்சத்திரம் லக்னம் சொல்லுங்க.
பார்த்தசாரதி, ஒன்று பன்னெண்டு தொண்ணூற்றி ரெண்டு,
ம் சரிம்மா. ராசி நட்சத்திரம்?
அவிட்ட நட்சத்திரம், கும்பராசி, தனுசு லக்கணம்.
ம் தனுசு லக்னம்.
ம் திருமணம்.
ஓகேம்மா, தொடர்ந்து உங்க கேள்வியை கேட்கலாம்.
ஹலோ,
காலை வணக்கம்மா.
காலை வணக்கம். என் பொண்ணோட பையனோட திருமண தடைக்காக கேட்குறேன்.
சரிம்மா. அம்மா, இதை பொறுத்த வரைக்கும் இப்போ அவங்களுடைய நிலைக்கு இப்போ நீங்கள் கேட்கக்கூடிய பொருட்சம் மலையாள பொருட்ச ரீதியாக பார்த்தீங்கன்னா ஏப்ரல் மாதம் பதினாலாம் தேதிக்கு அப்புறம் அவருக்கு ஒரு பெரிய மாற்றங்கள் வரும். எனினும் கட்ட பொருத்தம் பார்த்து தான் பார்க்கணும், சரிங்களா? பரணி நட்சத்திரம் தரணியாலும், கேட்ட நட்சத்திரம் கோட்டை கட்டியாலும் இப்படியெல்லாம் சொல்கிற ஜோசியர்லாம் போய் பார்க்காம வந்து அதே மாதிரி பத்துக்கு ஏழு மார்க்கு பத்துக்கு ஆறு மார்க்குன்னு போடுற இடங்களுக்கெல்லாம் போகாமல் கட்ட பொருத்தம் என்பது கட்டத்தை தூக்கி வச்சு உட்காந்தோம்னா தெரிஞ்சிடும், சரிங்களா? இந்த ஜாதகத்துக்கு இந்த ஜாதகம் ஒத்து வருமா? அதே மாதிரி செவ்வாய் தோஷம் இருக்குது, ராகு கேது தோஷம் இருக்குது, அப்படி பார்த்துட்டே இருக்கக்கூடாது. எந்த ஒரு தோஷம் இருந்தாலும் விதி விலக்குன்னு ஒன்று உண்டுமா. அப்போ இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே ஏப்ரல் மாதம் பதினாலுக்கு அப்புறம் வரும். அப்போ வரும்பொழுது தயவு செஞ்சு கட்ட பொருத்தம் பார்த்து மட்டுமே முடிவுகள் எடுங்கம்மா. எடுத்திங்கன்னா நிறைய மாற்றம் இருக்கும். இல்லை நீங்கள் நல்லபடியாக டீட்டெயிலாக நீங்கள் பார்க்கணும், கட்ட பொருத்தம் மூலமாக பார்க்கணும், சில வழிபாடுகள் தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டால் முறையாக பணம் கட்டி வர முடிஞ்சதுன்னா மட்டும் நீங்கள் கீழே இருக்கக்கூடிய நம்பருக்கு பண்ணி அப்பாயின்மெண்ட் எடுத்துகிட்டு வாங்கம்மா. அது இல்லாமல் நீங்கள் சாயங்காலம் நீங்கள் கால் பண்ணுங்கள். கால் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஒரு ஸ்வர்ண வாராகி அம்மனோட, அதில் நான் கையால் வரைஞ்ச ஸ்வர்ண வாராகி அம்மனோட ஒரு கீ செயின் தரோம். அதை கேஷ் பாக்ஸ் வைக்கிற இடத்துல மட்டும் நீங்கள் வச்சுக்கோங்க. வச்சுட்டு நீங்கள் பயன்படுத்துங்கம்மா. உங்களுக்கும் வந்து செல்வ வளங்கள் நிறைய கிடைக்கட்டும். அந்த ஸ்வர்ண வாராகி அம்மன் உங்களுக்கு கொடுக்கட்டும்மா. நன்றி.
நன்றி அழைத்தமைக்கு. ஸ்ரீ மகாவாராகி பீடம் பிரதிஷ்டை பத்தின உங்களை பண்ண அந்த அனுபவத்தை வந்து ரொம்ப அற்புதமாக பகிர்ந்துக்கிட்டீங்க. ரொம்ப பாசிட்டிவான ஒரு வைப்ரேஷனாக இருந்தது. அதே மாதிரி மகாவாராகியோட கீ செயின் வந்து நிறைய பேருக்கு வந்து தரேன் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. கண்டிப்பாக அதுவுமே வந்து அவங்களுடைய வாழ்க்கையில ஒரு மிகப்பெரிய முன்னேற்றத்துக்கு வழிவகுக்கக்கூடிய ஒரு விஷயமாகவும் நாங்கள் அதை பார்க்குறோம் சார். நேர்கள் கேட்டு அவங்களுடைய ஜோதிடம் சார்ந்த கேள்விகளுக்கும் பொறுமையாக பதில் சொன்னீங்க. தடைகள் நீக்குவதற்கான வழிபாட்டு முறைகள் வந்து நிச்சயமா இருக்கு. அதை நம்ம கற்கும் பட்சத்துல நிச்சயமா நம்ம வாழ்க்கையில நல்ல ஒரு மாற்றம், வளர்ச்சி இருக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. மிக்க நன்றி.
மிக்க நன்றி. நான் ஆக்சுவலாக கீ செயின் சொன்னது வந்து ஸ்வர்ண வாராகி அம்மனோட கீ செயின். அது உங்களுக்கு ஒருவேளை உங்களுக்கு தேவைப்பட்டுச்சு அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் தாராளமாக திருச்சி சென்னை ஆஃபீஸில் வந்து நேரடியாக வந்து நீங்கள் வந்து வாங்கிக்கோங்க. ஒரு நபருக்கு ஒன்று தான் தர முடியும். அப்படிங்கும்போது தேவைப்படக்கூடிய நபர்கள் மட்டும் நேரடியாக வந்து வாங்கிக்கோங்க.
ஏன்னா போஸ்டல் மூலமாக நீங்கள் வாங்குற மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பாக postal charges and packing charges நீங்கள் கொடுக்குற மாதிரி தான் வரும். அப்படி தேவைப்பட்டதுன்னா நீங்கள் வாங்கிக்கோங்க. இல்லை நீங்கள் போஸ்டல் மற்றும் பேக்கிங் கட்டணம் கொடுக்குறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னால் நீங்கள் வாங்கிக்கோங்க. அது ஆனால் மகாவாராகி கிடையாது, ஸ்வர்ணவாராகி என்பர்களே. ஒவ்வொரு வாரம் வெள்ளி சனி ஞாயிறு ஞாயிற்றுக்கிழமை நம்ம சென்னையில் டி நகரில் அலுவலகம் இருக்குது. முறையாக கட்டணம் செலுத்தி பார்க்கணும்னு விருப்பப்படுறவங்க தாராளமாக நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். கீழே இருக்க நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். பண்ணிங்கன்னா அப்பாயின்மெண்ட் எடுத்துக்கோங்க. சென்னை திருச்சியில் மலைக்கோட்டை பக்கத்தில் அலுவலகம் இருக்குது. செவ்வாய் புதன் வியாழன் வந்து நம்ம திருச்சியில் அலுவலகம் இருக்குது, அங்கேயும் பார்க்கலாம். ஆன்லைன் கன்சல்டேஷன்ஸும் பண்ணுறோம். அது மாதிரி விஷயங்களும் இருக்குது. ஒன் டு ஒன் செஷன்ஸில் வந்து நம்ம கிளாஸஸும் நடத்துகிறோம். தேவைப்படுறவங்க அதை பயன்படுத்திக்கோங்க. ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமை காலை பத்து மணி முதல் பதினோரு மணி வரை வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய ஓன் சேனலான Sree Tantric Astrology YouTube சேனலில் லைவ் செஷன்ஸ் பண்ணுறோம். தேவைப்படுறவங்க அந்த நிகழ்ச்சியும் பார்த்து பயனடையலாம். மட்டற்ற மகிழ்ச்சி. நன்றி.
நேயர்களே, மீண்டும் மற்றும் ஒரு நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கிறோம். அது வரைக்கும் நன்றி, வணக்கம்.